தமிழ்நாட்டில் உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டதா என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கேள்வி விடுத்துள்ளார். சம்பவத்தை முன்னிட்டு ஆளுநரை சந்தித்து இன்று மனு அளித்த எடப்பாடி பழனிசாமி, கள்ளச்சாராய சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும், சிபிஐ விசாரித்தால் மட்டுமே நியாயமாக விசாரணை நடைபெறும் என்றும், ஆளுங்கட்சியினர் ஆதரவு இல்லாமல் கள்ளச்சாராய விற்பனை நடைபெற வாய்ப்பு இல்லை எனவும் கிண்டியிலுள்ள கவர்னர் மாளிகையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் கவர்னரை சந்தித்து கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக மனுக்களை அளித்தனர். மேலும் செய்தியாளர்களிடையே பேட்டியளித்த திரு எடப்பாடி பழனிசாமி, காவல் நிலையம் அருகே கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்றும், அரசு அலுவலகங்கள் நிறைந்த மையப்பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது என்றும், கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு மருத்துவமனையில் முதலில் சிகிச்சை மறுக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும். கள்ளச்சாராய சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும். சிபிஐ விசாரித்தால் மட்டுமே நியாயமாக விசாரணை நடைபெறும். ஆளுங்கட்சியினர் ஆதரவு இல்லாமல் கள்ளச்சாராய விற்பனை நடைபெற வாய்ப்பு இல்லை. மரக்காணம் கள்ளச்சாராய வழக்கை சிபிசிஐடி விசாரித்தது, அது பலனளிக்கவில்லை. தற்போது நடைபெறும் கள்ளச்சாராய ரெய்டுகளை முன்கூட்டியே செய்திருக்கலாம். வனத்துறை அதிகாரிகளிடமும் விசாரணை நடத்த வேண்டும். வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் காய்ச்ச வாய்ப்பு இல்லை. ஒரு நபர் விசாரணை ஆணையம் மூலம் நியாயம் கிடைப்பது சந்தேகம்தான் என்றும், உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டதா என்றும் கேள்வி எழுப்பிய திரு எடப்பாடி பழனிசாமி, போதைப் பொருட்கள் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறியுள்ளது என்றும், மாநில போலீசார் விசாரித்தால் நியாயம் கிடைக்காது என்றும், தனக்கு எதிரான வழக்கில் RS Bharathi CBI விசாரணை கோரவில்லை என்றும், சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்துத்தான் உச்சநீதிமன்றம் சென்றதாகவும் தெரிவித்த திரு எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் விற்பனை நடந்ததற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.